அனைவருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு ரொம்ப ஸ்டேஜில் பேசிலாம் பழக்கம் இல்லை, பாடி தான் பழக்கம். பட் ஆனால் அந்த தியானமாக்கம் ஒரு 3 வருஷமாக நான் போய் பாடின்னு இருக்கேன். என்னோடய ப்ரொஃபஷன் வைஸ் சொல்லணும்னா அந்த க்ஷேத்திரத்துக்கு போய் நான் பாடும்போது ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு ஃபீலிங் எனக்கு கிடைக்கிது. அதோடு என்னுடைய இமேஜினேஷனுடைய அந்த தன்மையும் ரொம்ப ஒரு வேறுபாடாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வாய்ப்பு கொடுத்த பிரதீப்ஜி அண்ட் எல்லா ட்ரஸ்டிக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுக்கு வருஷத்தில் ஒரு தடவை த்ரூ அவுட் தமிழ்நாடு மாஸ்டர்ஸ் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. நல்லா கொண்டாடிட்டோம். ஃப்ரெண்ட்ஷிப்பு நிறைய பேரோட நம்மளுக்கு வந்திருக்குது. ரொம்ப ஹாப்பியாக ஒரு வசுதைக குடும்பம் அப்படின்னா ஒரு தியானிகளுடைய ஒரு கொண்டாட்டம். அது நம்மளுக்கு யக்ஞம் வாயிலாக ஒரு வாய்ப்பாக கிடைக்குது. நிறைய மாஸ்டர்ஸு சந்திச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் ஆன்மாக்கள்னு நம்மளை உணர வச்ச நம்மளோட பத்ரிஜி முதல்ல நன்றி சொல்லிக்கலாம். நாங்கள் எல்லா வருஷமுமே அந்த யக்னத்தில் கலந்துக்கிட்டு இருக்கேன். 1லேருந்து இப்போ 7 வரைக்கும். இந்த வாட்டிக்கு வந்து நிறைய பேர் புது மாஸ்டர்ஸ்லாம் நிறைய ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. எவ்வளோ எவ்வளோ பெரிய மாஸ்டர்ஸ் எல்லாம் எல்லா இடமும் இருக்கிறாங்கன்றதை உணர முடிஞ்சது. அதே போல் இந்த லைவ் மியூசிக் இருந்தது. தியானம் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி இருந்தது. நான் அங்கே 4 நாளுமே இருந்தேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் டில்லி ராணி. நான் கண்ணதாசன் நகரில் இருக்கேன். நான் ஒவ்வொரு முறையும் தியான மகா யக்னத்துக்கு நான் போயிட்டுருக்கேன். நான் ரொம்ப நிறைய எனர்ஜிஸ் நிறைய நான் ரிசீவ் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் ஒரு 10 பேர் மேலே என் செலவில் கொண்டு வரலான்ட்டு நான் தாட் பண்ணியிருக்கேன். நான் அதே மாதிரி நான் இட்டுட்டு வருவேன். நான் எல்லோரும் அதை அனுபவிக்கணும்.
வணக்கம். நான் என்னென்னா, எங்கள் சொந்த ஊரே வாணியம்பாடி தான். எல்லாருக்குமே பக்கத்தில் இருக்கிறது பிடிக்காது. பக்கத்தில் இருக்கிற கோயில் பக்கத்துலேயே இருக்கும், யாருமே போக மாட்டோம். அது மாதிரி தான் நான் பெங்களூர் போகிறதுக்கு ரொம்ப லைக் பண்ணனே தவிர வாணியம்பாடி எனக்கு பிடிக்காத இருந்தது. நான் வரணும் வரணும்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன். புக் பண்ணவும் இல்லை. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே புக் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸுனால் இங்கே வந்த பின்னாடி ஆன ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லோரும். 2 மினிட்ஸில் என்னோடய இது வந்து அங்கே வர்ற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. பஸ்ஸில் வர இன்னும் 2 மினிட்ஸ் ட்ரெயின் எடுக்கிறதுக்கு இருக்குது. நான் பத்ரிஜிக்கிட்ட சொன்னேன், நான் வாணியம்பாடி வந்து பார்க்கணுன்னா என்னை ட்ரெயினில் ஏற்றுங்க, இல்லை என் பொண்ணோட போய் சந்தோஷமாக இருக்குன்னா என்னை அனுப்பி விடுங்கண்ணா. எப்படி தெரில, 2 மினிட்ஸில் என்னோட ஆன் the ஸ்பாட்டில் தான் டிக்கெட் எடுக்கிறேன். அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓகே ஆயிடுச்சு. பஸ்ஸு நிற்கிது, சக்ஸஸ் ஆகிடுச்சு. கீழே இறங்குறேன், நடக்க முடியாத ஒருத்தர் இறங்கி போகிறாரு. அதையும் தாண்டி நான் போய் ட்ரெயினை பிடிச்சி காலை இப்படி வைக்கிற விசில் ஊதுறாங்க. எனக்கு ரியலாக அந்த ஒரு நிமிஷம் என்னமே தெரில, எனக்கு வரணும்னு இருக்குது. நான் அங்கே போனேன். எங்கள் சொந்த ஊர், சொந்த ஊருன்றதுன்னு, சொந்த ஊருன்னா அம்மா வீடு இல்லை, எல்லாருக்கும் அம்மா வீடுனா சந்தோஷமாக தான் போவோம். மாமியார் வீடு அது சொந்த அத்தை தான். அதனால் அந்த ஊர் மேலே எனக்கு அவ்வளோ விருப்பம் கிடையாது. ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் ஒரு பிருந்தாவனத்தையே நான் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருக்கிறேன்ற மாதிரி எனக்கு இருந்த சந்தோஷம் இருக்குதுங்களே, அது அளவே இல்லை. அதில் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்மளை எல்லாமே நம்ம பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் நம்ம எதையோ ஒன்றத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அன்னையிலேருந்து எல்லா சந்தோஷமும் எனக்குள்ளே தான் இருக்குது, என் பக்கத்தில் தான் இருக்குதுன்றதை நான் கற்றுக்கிட்டேன். அங்கே போனது ஒரு பெரிய சொந்தம் கிடைச்ச மாதிரி இருந்தது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என் கூட ரொம்ப நல்லா பேசினாங்க. அக்கா போவாதீங்க போவாதீங்க போகாதீங்க. எல்லா நாளுமே நான் அங்கே இருந்துட்டு தான் வந்தேன். இப்பயும் நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்குறோம். அங்கேருந்து வந்தவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்து இப்போ கூட வந்திருக்கோம், 10 பேர் வந்திருக்கோம் இங்கே. அது மாதிரி எல்லா நெக்ஸ்ட் டைம் நான் நிறைய பேர் 10 பேர் நான் கூட்டிகிட்டு வருவேன். Thank you, thank you.
Hello, நான் வந்து 3 வருஷமாக இருக்கேன். நான் ஒரு மிராக்கிள் சொல்ல போகிறேன். இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்துச்சு அகத்தியர் பிரமிட் போகிறது. அப்போ வந்து இங்கே ரொம்ப மழை சென்னையில். அப்போ வந்து எங்கள் குரூப்பில் வந்து ஒரு சீனியர் மாஸ்டர்ஸ் 2 பேர் இருந்தாங்க. அதில் 2 பேரும் வர முடியாதுன்னாங்க. நான் தான் ஒரு 13 பேருக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணேன். அப்போ வந்து அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, டிக்கெட் வந்து கேன்சல் பண்ணிடுங்க, எங்களால் வர முடியாது அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கோடியில் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும், நீங்கள்லாம் வர்றது ரொம்ப பாக்கியம் பண்ணவங்க, அதனால் நீங்கள் கேன்சல் பண்ணாமல் கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி பத்ரி ஐயா வந்து மிராக்கல் கண்டிப்பாக பண்ணுவார், மாஸ்டர்ஸ் வந்து நம்மளை வந்து பாதுகாப்பாங்க, கண்டிப்பாக மிராக்கல் நடக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து கேன்சல் பண்ணாதீங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த அம்மா வந்து ரொம்ப யோசிச்சுட்டு, சரி நீங்கள் சொல்கிறது வந்து நான் வந்து நம்புகிறேன், நான் கேட்டுக்கிறேன், கேன்சல் பண்ண மாட்டேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி என்ன மிராக்கல் நடந்துச்சுன்னா, நைட்டே வந்து அவங்க குரூப் ஒரு தியான குரூப் இருக்குது, அதில் வந்து ஒருத்தர் வந்து அங்கே அகத்தியர் பிரமிடுக்கு போகிறேன்னு சொன்னார். அவர் வந்து யாராவது வரி இருந்தீங்கன்னா வாங்க, நான் வந்து 2 சீட் இருக்குது, அதில் வந்து 2 பேர் வரலாம் அப்படின்ட்டு. எங்கள் குரூப்லேருந்து அந்த ட்ரெயின் கேன்சல் பண்ணாங்கல்ல, அவங்களும் இன்னொருத்தவங்களும் சரின்னாங்க. அப்புறம் வந்து ஒரே மிராக்கெல்லாம் அங்கே வந்து சொல்கிறாங்க, நாங்கள்லாம் அங்கே போயிட்டோம்ல அகத்தியர் பிரமிடு, அங்கே வந்து சொல்கிறாங்க எங்ககிட்ட, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே பத்ரி ஐயா வந்து மிராக்கல் நடத்திட்டாரு அப்படின்ட்டு. நான் அதான் சொன்னேன், இந்த மெடிடேஷனுடைய பவரும் நம்ம நம்பிக்கையும் தான் நமக்கு வந்து கை கொடுக்கும். அதனால் எல்லாரும் வந்து Meditation பண்ணுங்க கண்டிப்பாக.
இது வந்து மிராக்கிள் நடக்கும், நம்ம கண்டிப்பாக மிராக்கிள் நடக்குது. என் வாழ்க்கையிலையும் நான் நிறைய பார்த்துட்டேன். அதனால் நான் நிறைய பேருக்கு வந்து சொல்லித்தரேன். நான் பார்க்கு போவேன் டெய்லியும், எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க பார்க்கு போயிட்டு எல்லாருக்கும் நானே உட்காந்துருவேன். எல்லோரும் கேட்பாங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் சொல்லுவேன் தியானம் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என் பேர் கலைச்செல்வி. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தியானம் அட்டன் பண்ணேன். ஸோ கிளம்பும் போதே எங்களுக்கு ஆக்சுவலாக ட்ரைனிங் மேம் சொன்ன மாதிரி நல்லா மழை தான். நான் ஃபஸ்ட்டாக உள்ள அங்கே ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். பட் என் கூட வந்து 3 பேர் என்னென்னா ரொம்ப கரெக்ட் டைமுக்கு 1:35க்குனா 1:30க்கு தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அப்போவே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிச்சு. ஏன்னா இவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா, நான் மட்டும் தனியாக இருந்தேன். மீதி 3 பேருக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் வெயிட் பண்ணியிருப்பேன் நான். பட் ட்ரெயின்லேயும் ஏறலை. சரி எல்லாம் ஒன்றா போகலான்னு ஒரு பெரிய பிளானில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிளம்பும் போதே. அப்புறம் அங்கே போயிட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மேம் சொன்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அதே மாதிரி நிறைய மாஸ்டர்ஸோட விஷ்டம், அப்புறம் அக்காமடேஷன் டிஃப்ரெண்ட்டாக ஒரு குரூப்பாக எல்லோரும் கணேச பிரமிடில் நான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு எனக்கு. ஸோ அப்புறமா ஓகே, ரொம்ப நல்லா ஸ்டாலில் கூட அட்டன் பண்ணோம், புக்கு இது பண்ணோம், எல்லாமே சர்வீஸ் பண்ணது எல்லாமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபுட்டுலேருந்து எல்லாமே நான் ஒரு 4 டேஸும் ஃபுல்லாக அங்கே இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். நான் Bhuvaneswari from Chennai ECR. So தியானமாக யக்னம் என்னுடைய கருத்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம தாட்ஸ் தான். ஸோ யக்னம் போகணும், யக்னமோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியணும். ஸோ யக்னத்துக்கு போகிறதுனால என்ன பலன் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு யக்னம் போகணுன்ற தாட் மட்டும் வச்சேன். Because என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன், என்னோட டாட்டர் கன்சீவாக இருக்கறனால போக முடியல, யோசிக்க முடியல. பட் போகணுன்னு ஒரு தாட்டு வச்சேன். ஃபஸ்ட்டு டே 7th 12th வரைக்கும் நான் இருந்தேன். ஸோ எல்லாமே நம்ம தாட் பவர் தான். ஸோ நம்ம வந்து எந்த மாதிரி சிந்திக்கிறோம், எந்த மாதிரி செயல்படுறோம், என்ன மாதிரி பேசுகிறோன்றது நமக்கு எல்லாமே செயல்படுறது இந்த தியானத்தின் மூலமாக. ஸோ நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணுறோம், கூட்டு தியானம் யக்னத்தில் போனால் எல்லாரோடும் சேர்ந்து பண்ணும்போது எனர்ஜிஸ் நிறைய கிடைக்குது. ஸோ டிஎம்ஒய் பற்றி சொல்லணுன்னா இதுதான். ஸோ நம்ம தாட்ஸ் கிளியராக இருக்கணும், என்ன வேணுன்றது நம்ம கிளியராக இருந்தோன்னா நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அதுதான். Thank you.
வணக்கம். நம் குரு பிதாமகன் பத்ரிஜிக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் மங்கையர்கரசி, திருவான்மியூர்லேருந்து நான் வர்றேன். ஃபஸ்ட்டு முதல் முறையாக நான் இந்த வாணியம்பாடி தியானத்தை யக்னத்தில் கலந்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு 2 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு 10 பேர் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். ஆனால் அந்த மழைனால எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் போக வேண்டாம், அங்கே போய் எப்படி மாட்டிக்குவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முதல் நாள் நைட்டு 9:30க்கு ஸ்பீச்சு, நம்ம பிரதீப் மாஸ்டரோட ஸ்பீச் கேட்டேன். எங்கனும் தலையப்பில் பேசினார். அது கேட்ட உடனே கட்டாயம் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன், நான் கட்டாயம் போய் தான் ஆவேன்ட்டு. அப்புறம் அடுத்த நாள் நாங்கள் கிளம்பி போனோம். 10 பேர் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து தான் போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அந்த வார்த்தையில் என்ன விவரிக்க முடியாது. அந்த 3 hours meditation early morning காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு பண்ணும் பொழுது அந்த இதெல்லாம் விஷன்லாம் எனக்கு கிடச்சிது. ப்ளூ கலர் லைட் ஃபீல் பண்ணேன். அப்புறம் ஊதுபத்தி வாசனம், சந்தன வாசனம் அதெல்லாம் வந்து அந்த Meditation இடையில வந்து எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணேன். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டு மாடியிலேயே இப்போ நான் வந்து இந்த பௌர்ணமிலேருந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். எங்கள் நகர் குரூப்பில் வந்து போட்டேன். வந்து ஒரு 10 பேர் வந்து இப்போ எங்கள் வீட்டு மாடியில் வந்து தியானம் என்கிட்ட கற்றுக்கிட்டு டெய்லி மார்னிங் 7 o'clock வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஈவினிங் 6 o'clock வந்து 1 hour வந்து நான் Meditation ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நம்ம பத்ரிஜோட ஃப்ளூட் மியூசிக் போட்டுட்டு தான் பண்ணுறோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷம். இதுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு எங்கள் குடும்பத்தில் வந்து ரொம்ப நல்ல மாற்றம் இருக்குது. என்னோடய லைஃப்பில் ரொம்ப சேஞ்சஸ் தெரியுது. ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரேமா, சென்னையிலேருந்து வரேன். இது வந்து நான் மூணாவது தியான மகா யஜ்ஞம் அட்டன் பண்ணுறேன். அதான் என்ன சொல்லணுன்னா, நீங்கள் அங்கே போயிட்டு போயிட்டு ஒவ்வொரு வட்டம் போயிட்டு வரும்போதும் உங்களுக்குள்ள மாற்றங்களை கண்டிப்பாக உணர முடியும். அது போன ஒவ்வொரு வட்டமும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெருங்குடி சென்டர் போய் ரெகுலராக Meditation பண்ணுவோம். அங்கே வந்து அந்த ஸ்லிப்பு கொடுத்துருவாங்க, தியான பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு. நான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்துட்டு நான் எங்கே போய் கொடுக்கறது, ரோட்டில் எங்கே போகிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே Meditation பண்ணும்போது இதெல்லாமே நம்மளுக்கு உள்ளேருந்து சொல்கிறது தான். பாபா கோயில் கிண்டியில் இருக்குது, அங்கே போய் கொடுக்கலாம்ல, அங்கே தான் எல்லோரும் வருவாங்களேன்னு சொல்லிட்டு அப்போ அங்கேருந்து லாஸ்ட் யஜ்ஞத்துலேருந்து அங்கே போய் நான் ஃபேம்ப்ளெட்ஸ் கொடுக்க ஆரம்பித்தேன். அது மாதிரி இந்த வட்டமும் அதே மாதிரி அந்த ஃபேம்ப்ளெட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அப்போ அங்கே போய் இந்த மாதிரி யஜ்ஞம் நான் ஃபேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறேன், உள்ளே வந்து கொடுக்கலாமான்னா, இல்லை இல்லை நீங்கள் வெளியில் தான் கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரின்னு வெளியில் கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அவங்க அப்புறமேல் கூப்பிட்டு என்ன தியானம்னு கேட்டு எங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு சேஞ்ச். அதாவது நம்மளுக்குள்ளே அந்த யஜ்ஞம் போயிட்டு வந்து அந்த எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணும்போது நம்மளோட ஆன்மீகமாக ஸ்பிரிச்சுவலாக எப்படி நம்ம முன்னேறுறோங்கிறது நம்ம எதுவுமே இப்போ எல்லா மாஸ்டர்ஸ் சொல்கிற மாதிரி நீ எதையுமே யோசிக்கவும் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நம்ம ரெகுலராக நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சோன்னா நம்ம மூலமாக என்ன நடக்கணுமோ அது நடக்கும் அப்படின்னு எனக்கு யஜ்ஞம் போயிட்டு வந்தோடனே தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் யஜ்ஞம் போயிட்டு வந்து நவம்பர் 24 அங்கே சாய்பாபா கோயிலில் ஒரு சித்தர் சமாதி இருக்குது, அங்கே கிளாஸ் எடுத்தோம். ஒரு 16 பேர் வந்தாங்க. ரொம்ப நல்ல கிளாஸ் நடக்க முடிஞ்சுது. அது ஒரு அனுபவம். அப்புறம் யஜ்ஞம் போயிட்டு வந்த உடனே நான் வந்து லைவ் மியூசிக் வந்து வீணை கொடுக்குறேன். இப்போது காந்திஜி Meditation இதில் குரூப்பில். அப்புறம் பிரபாகர் சார் இதில் வந்து இப்போது ஃப்ரைடே 1 hour music வீணை கேட்டிருக்காங்க. இப்போ அதை வாசிச்சிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் எதுவுமே யோசிக்கவே இல்லை. ஆனால் அதுவாக அந்த எனர்ஜி வந்து நம்மளை நடத்த வைக்கிது. அதுதான் அதோட பவர். எல்லாரும் கண்டிப்பாக போகணும், அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணணும். நம்ம ஆன்மீகமாக முன்னேற்றம் தானாக வரும். Thank you, thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து பேர் சங்கர்லிங்கம், வியாபாரம் பண்ணுறேன். எனக்கு இங்கே வர்றதுக்கு வந்து எனக்கு ஒரு சான்ஸு வந்து நான் கொஞ்சம் ஈடுபாடு, ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்வேன். இறைவனாக பார்த்து என்னை இங்கே அனுப்பிச்சார். அனுப்பிச்சு இங்கே வந்து பார்த்தேன். எனக்கு என்னை அறியாமே ஒரு உத்தமமான ஒரு மகா இதில் வந்து நம்ம சேர்ந்துருக்கோம் கடைசி காலத்தில் அப்படிங்கிற ஒரு மாற்றம் நிறையா இருந்துச்சு. அது அந்த ஐயாவை பார்த்த முன்னே எனக்கு இறைவனாகவே தெரியுது. ஐயா பத்திரிஜியை பார்க்கல, ஐயாவை பார்த்தோன்னே ஒரு இறைவனை நம்ம உண்மையான ஒரு பிரம்மா விஷ்ணு சிவன் சொல்கிறாங்களே, அது நம்ம இவர் மூலம் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி எனக்கு ரொம்ப இருக்குது. அடுத்தடுத்து வந்து நான் என் உடல்நிலை நல்லா இருந்துன்னா அப்பப்போ வந்து அதை அங்கே போய்கிட்டே இருக்கேன். மேலும் நான் ரெகுலராக போகிறதுக்கு அந்த இறைவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன், நல்லா ஆரோக்கியத்துக்கு கொடுன்னு. நல்லா முடிச்சு வணக்கம்.
என் பெயர் கிருஷ்ணவேணி, சென்னையிலேருந்து வரேன். நான் 2 வருஷமாக தியானம், நவம்பர் டு நவம்பர் 2 வருஷம் அங்கே கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். 2 வருஷமாக யக்னத்துக்கு போயிட்டுருக்கேன். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப எப்பயுமே என்ஜாய் பண்ணிகிட்ருப்பேன். இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப லைவ் மியூசிக் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி 4 டேஸ் போக முடியாமல் வீட்டுக்கு போனோம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. வணக்கம்.